கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் போது என்ன கலர்ல பட்டு உடுத்து இறங்குகிறார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படும். அழகர் எந்த நிறத்தில் பட்டு உடுத்து இறங்குகிறாரோ அதற்கேற்ப அந்த வருஷத்துல நல்லது நடக்கும் அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கை. பச்சை பட்டு கட்டி அழகர் வந்தால் நாடு செழிப்பாக இருக்கும். வெள்ளை மற்றும் ஊதா பட்டு கட்டி வந்தால் நாடு இடைப்பட்ட நிலையில் இருக்கும். மஞ்சள் பட்டு கட்டி வந்தால் அந்த வருஷத்துல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கும். அதே நேரத்தில் சிவப்பு பட்டு கட்டி வந்தால் அந்த வருடம் போதிய விளைச்சல் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. அழகர் வைகை ஆற்றில் இறங்கும் போது முழு நிலவு ஒளி வீசும். மக்கள் முகம் எங்கும் மகிழ்ச்சி பொங்கும். கோவிந்தா கோஷத்தால மதுரை அதிரும். கல்லா குளத்தை விட்டு தங்க குதிரை வாகனத்தில் கள்ளழகர் கிளம்பியதுமே வைகை ஆற்றில காத்திருக்கும் பக்தர்களின் ஆரவாரம் ஆரம்பமாகிடும். வைகையில் ஓடும் நீரில் நின்று கொண்டு தன்னை தரிசிக்க ஆவலுடன் காத்திருக்கும் பக்தர்களை காண ஆடி அசைந்து கள்ளழகர் வருவதை காண்பதே தனி அழகுதான்.